விருத்தாசலம் ஸ்டேட் பேங்க் முன்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பெரும் மழை வெள்ளம் புயல் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களை இயற்கை பேரிடர் பாதித்த மாவட்டங்களாக அறிவிக்க வேண்டும், தமிழ்நாடு அரசு கோரியுள்ள 21,692 கோடி ரூபாய் நிதியினை ஒன்றிய அரசு முழுமையாக உடனடியாக வழங்க வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் ஸ்டேட் பேங்க் எதிரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பிஜேபி ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெரும் மழை வெள்ளம் புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களை இயற்கை பேரிடர் பாதித்த மாவட்டங்களாக அறிவிக்க வேண்டும், தமிழ்நாடு அரசு கோரியுள்ள ரூபாய் 21,692 கோடி நிதியினை ஒன்றிய அரசு முழுமையாக உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வட்ட பொறுப்பு செயலாளர் பாலமுருகன் தலைமையில் வேல்முருகன், குப்புசாமி, ரவி, வெங்கடேசன், இளந்தென்றல், கலைவாணி, குணசேகர், கோவிந்தராசு ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் மாநில கட்டுப்பாட்டு குழு உறுப்பினர் மணிவாசகம், மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர்கள் குணசேகரன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். கட்சி கிளை செயலாளர் ரவி, முருகன், கணேசன், சுப்புராயன், முருகவள்ளி, மணி, கொளஞ்சி மற்றும் ஏராளமான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் இதில் கலந்து கொண்டனர்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வாழ்கவே!
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வாழ்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
ஜனநாயக புரட்சி வெல்கவே! பெருவெள்ளம்,
காணாத பெருவெள்ளம்,
விவசாய தொழில்கள் முடங்கியது,
உடைமைகள் சொத்துகள் முடங்கியது.
இது பேரிடர் பேரிடர் பேரிடரே!
இது பேரிடர் பேரிடர் பேரிடரே!
தமிழ்நாட்டு மக்களுக்கு,
தமிழ்நாட்டு மக்களுக்கு,
தமிழ்நாட்டு மக்களுக்கு,
தமிழ்நாட்டு மக்களுக்கு
பேரிடர் நிவாரணம் கொடுக்கின்ற,
பேரிடர் நிவாரணம் கொடுக்கின்ற,
பேரிடர் நிவாரணம் கொடுக்கின்ற,
பேரிடர் நிவாரணம் கொடுக்கின்ற
உதவாக்காரை ஒன்றிய அரசை,
உதவாக்கார ஒன்றிய அரசை,
உதவாக்காரை ஒன்றிய அரசை,
உதவாக்கார ஒன்றிய அரசை,
மோடி அரசை, மோடி அரசை,
மோடி அரசை, மோடி அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.